என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் வாராகி amman வந்திருக்கிறேன். நீ என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து கொண்டே இருந்தாய். அதனால் தான் நான் உன்னை காண வந்துவிட்டேன். என் செல்லமே, நான் பேசுவதை உணரும் தருணம் உனக்கு வந்துவிட்டது. அதனை கடைபிடித்து உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு. உன்னிடத்தில் பிரபஞ்ச ஆற்றலின் சக்தியையும் அதன் உணர்வுகளையும் பற்றி நிறைய பேச வந்துள்ளேன். அதனை கவனமாக கேள் என் பிள்ளையே. நீ ஏன் எப்போதும் பயந்து கொண்டே வாழ்கிறாய்? அதனால் ஒரு பயனும் இல்லை. நீ தைரியமாக இருக்க பழகிக்கொள். நடப்பதெல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நான் உனது உருவமாகவும் உயிராகவும் இருக்கிறேன். நீ இதனை உணரும் நிமிடம் மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து விடுவாய். இதுதான் மிகப்பெரிய உண்மை. சிந்தும் கண்ணீரை துடைப்பதற்கான வழியை தேடாதே. இனி கண்ணீர் சிந்தாமல் இருப்பதற்கான வழியை தேடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. தாமரை இலையில் நீர் எப்படி ஒட்டாமல் இருக்கிறதோ அதே போல் உன் மனக்கவலையை உன் ஆழ் மனதிற்குள் ஒட்டாமல் பார்த்துக்கொள். இதுதான் வாழ்க்கைக்கு மிக முக்கியம் என் பிள்ளையே. கடவுள் bakthi என்பதனை யாரும் எளிதில் நெருங்கவே முடியாது. ஒரு முறை அதனை நெருங்கிவிட்டால் நீ அதை விட்டு விலகவும் முடியாது. அதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச சக்தி என் பிள்ளையே. இப்போது உன் கவலை எல்லாம் உன் பிள்ளைகளை பற்றி மட்டுமே அதிகமாக உள்ளது. என் பிள்ளை அதிகமாக மதிப்பெண் எடுக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டே இருக்கிறாய். நீ எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என நம்பு. உன் பிள்ளைகளுக்கு முதலில் தன்னம்பிக்கையை அதிகமாக கொடுக்க பழகு. வீரம், செல்வம், கல்வி இவை மூன்றும் ஒன்று சேர்ந்தவைதான் என்பதை உன் குழந்தைகளுக்கு எடுத்து கூறு என் பிள்ளையே. உன்னால் கண்டிப்பாக தேர்வில் வெற்றி அடைய முடியும். நீ நன்றாக படிக்கிறாய். படிப்பில் அதிகமாக கவனத்தை செலுத்து. எதை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாதே. சரஸ்வதி தேவியினை அதிகமாக நினைத்து அவர்கள் மீது bakthi வைத்து படித்து வா என நம்பிக்கை வார்த்தையை கொடு. சரஸ்வதி நாமத்தை தினமும் 21 முறை கூறிவிட்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் உன் பிள்ளைகளை படிக்க சொல். நீ என்னை பற்றி அதிகமாக நினைப்பது போல் உன் குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவி பற்றி கூறி அவர்களை அதிகமாக நினைத்து படிக்க பழகி வர சொல் என் பிள்ளையே. உன் வாழ்வும் உன் குழந்தைகளின் வாழ்வும் எனக்கு மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. ஆகையால் உன் குழந்தைகளுக்கு இவற்றை எடுத்து கூறி அவர்களின் வாழ்வையும் கொஞ்சம் கவனித்து வா. பக்தியினை அதிகம் உணர்பவர்கள் இதனை கட்டாயம் பின்பற்றுவார்கள் என் பிள்ளையே. உணர்ந்தால்தான் bakthi, bakthi தான் உணர்தல். இதுதான் பிரபஞ்ச உண்மை என் பிள்ளையே. இவற்றையெல்லாம் சொல்வது என் கடமை. அதனை பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். உன் குழந்தைகளை பற்றி எப்போதும் குறைவாக எடை போடாதே. அவர்களும் என் குழந்தைகள் தான் என்பதை மறவாதே. உன் குழந்தைகளுக்கு தேர்வு எழுதும் போது மன பயத்தோடு எழுத வேண்டாம் என்று எடுத்து கூறு. மன தைரியத்தோடு தேர்வினை எழுதும்படி எடுத்து சொல் என் பிள்ளையே. மன பயத்தோடு செய்தால் எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற தாமதமாகும்.
உன் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை அதிகமாக கொடு என் பிள்ளையே. அவர்கள் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள் என் பிள்ளையே. அதிக மதிப்பெண்களையும் பெறுவார்கள் என் பிள்ளையே. படிப்பினை நேசித்து படித்தால்தான் கல்வி அறிவு பெருகும். கல்வியின் அதிதேவதை சரஸ்வதி தேவி. அவர்களை நினைத்துவிட்டு படிக்கத் தொடங்கினால் பல வெற்றிகள் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்ற தன்னம்பிக்கையை உன் குழந்தைகளின் ஆழ்மனதில் பதியவை. இனி உன் குழந்தைகளின் படிப்பை பற்றி கவலைப்படாதே. நான் சொல்லும்படி பின்பற்றினால் அனைத்து நன்மைகளும் உன் குழந்தைகளுக்கு வந்து சேரும். இனி அவர்கள் வாழ்வில் வெற்றி அடைந்து கொண்டே இருக்க என் ஆசிர்வாதமும் சரஸ்வதி தேவியின் ஆசிர்வாதமும் எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். இனி எப்போதும் மன மகிழ்ச்சியுடன் இரு. எனக்கு அது போதும். நீ முடியும் என்று நினைத்தால் முடியும். நீ எதுவும் முடியாது என்று நினைத்தால் உன்னால் எதுவும் முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை. அனைத்தையும் நீயேதான் முடிவு செய்கிறாய். அதன்படியேதான் அனைத்தும் நடக்கவும் செய்கிறது என் பிள்ளையே. தினமும் 10 நிமிடங்களாவது மௌனமாய் இரு. அப்போதுதான் உன் மனது உன்னிடம் பேசுவதை நீ உணர முடியும். உன் முன்னேற்றத்திற்கு வரும் தடைகளை வீசி எறிய தயங்காதே. அதனை கண்டு அஞ்சாமல் இருப்பதே முன்னேற்றத்திற்கான வழியாகும் என் பிள்ளையே. உன் நம்பிக்கை மட்டும் என்றும் பலமாக நினைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் உன் உறவினர்களை பற்றியும் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். எதற்கும் கவலைப்படாமல் இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை பற்றி தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையும் இல்லை. bakthi உன்னிடத்தில் இருந்தால் எதையும் நீயாக தேடி போக வேண்டியதே இல்லை. உன் தகுதி நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும். அதனால் உனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் உன்னை தேடி தானாகவே வரும். 1000 பேர் 1000 கருத்துக்கள் கூறினாலும் நீ எடுக்கும் நல்ல முடிவில் தெளிவாக இருந்தால் வெற்றி நிச்சயம். எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று பயந்து கொண்டிருப்பதை விட நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று நினைப்பதே உன் வாழ்வை வளமாக்கும் என் பிள்ளையே. நீ சுமக்கின்ற உன் நம்பிக்கைதான் நீ தன்னம்பிக்கையை இழக்கும் போது உன்னை கீழே விழுந்து விடாமல் உன்னை சுமக்கும். உன் துன்பத்தில் உனக்கு ஆறுதல் கூறாத உன் உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடமிருந்து அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். உன்னை உன் உறவினர்கள் யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் அதையே நினைத்து வேதனைப்படாதே. உன் உறவுகளால் நீ தூக்கி எறியப்படும் போது நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்பதை மறந்து விடாதே. உன் பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதே. அவை எப்போதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியது என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்து கூறிக்கொண்டே இரு. உன் அனைத்து பாரங்களையும் உன் அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. எப்போது தெய்வத்தை நீ வணங்க தொடங்குகிறாயோ அப்போதிலிருந்தே உன் வாழ்வில் வளரவும் தொடங்குகிறாய் என்பதை புரிந்து கொள்.
உன் சோகங்கள் சொத்துக்கள் அல்ல, அதை சேமித்து வைப்பதற்கு. அதனை அப்போது செலவிட வேண்டிய தேவையில்லாத உணர்ச்சிகள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. உன்னை பற்றி புரிந்து கொண்ட உறவுகளால் நீ தேவைப்படும் நேரத்தில் தேடப்படுவாய். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. தடைகளை உற்று பார்க்காதே. உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போகலாம். உன் இலக்குகளை பார். தடைகள் அனைத்தும் மறைந்து உத்வேகம் தானாக வரும். எல்லா நிலைமைகளிலும் நிதானமாகவும் அமைதியாகவும் இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. அதனால் கவலைப்படாதே. உன் அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால் நீ அமைதியாய் இருப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே. நான் உன் வீட்டில் உன்னை காண வரும்போதெல்லாம் புலம்பல்கள் மட்டுமே நிறைய உள்ளது. இனி அப்படி செய்யாமல் நான் உனக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவேன். இனி மன மகிழ்ச்சியோடு வாழ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. உன் துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்து நல்ல விஷயங்களையும் ரசிக்க கற்றுக்கொள். உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்கள் மிக சிறந்தது என்று எண்ணுவது மிக பெரிய மன அமைதியை தரும். பிறருக்கு உதவும் போது வழிபாட்டு தலங்களில் ஏற்படும் திருப்தி கிடைக்கும். இது மிக பெரிய உண்மை என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. உன் வாழ்க்கையில் எத்தனை பேர் உனக்கு உண்மையாக இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம் என் பிள்ளையே. மகிழ்ச்சி மட்டுமே ஆரோக்கியத்தின் ரகசியம். மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் இயற்கையாகவே இணைக்கப்பட்ட ஒன்று என்பதை புரிந்து கொள். அமைதியான வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் உன் மகிழ்ச்சியினை அதிகமாக பெற்றுக்கொண்டே இருப்பாய். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள். bakthi அனுபவம் பல அதிசயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உன் நம்பிக்கை என்பது மிக சிறிய வார்த்தை, ஆனால் அது அற்புதமான ஆற்றல் நிறைந்தது. அந்த ஆற்றலை உன்னிடத்தில் அதிகமாக இருக்கும்படி பழகிக்கொள். எனக்கு அது போதும். உன் வாழ்வில் இனி பல வெற்றிகள் தானாக உன்னிடத்தில் வந்து குவிந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. bakthi நிறைந்த மனம், போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நேர்மறை ஆற்றல் கொண்ட நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, இவற்றை எப்போதும் உன் வசப்படுத்திக்கொள். அப்படி செய்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. தெய்வம் இருப்பது எப்போதும் உண்மை என்பதை நான் உணர்த்தி கொண்டே இருக்கிறேன். நீதான் அதனை சில சமயங்களில் புரிந்து கொள்ளாமல் விட்டுவிடுகிறாய். பரவாயில்லை, உனக்கு அதிகமாக உணர்த்தி கொண்டே இருப்பேன். இந்த மனித வாழ்வு உனக்கு நான் வடிவமைத்தது, அதனை நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி உன் வாழ்வில் பல வசந்தங்கள் வர மன தூய்மை என்றும் முக்கியம். முதலில் அதனை கவனி. அதன் பின் அனைத்தும் உன் வசம் வர நான் ஆசிர்வதிப்பேன். இனி உன் மனவேதனை, மனபாரம் இவற்றை நான் மாற்றி காட்டுவேன். என்னுடைய மந்திர வார்த்தைகள் என்றும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது என உனக்கு புரிய வைக்கிறேன் என் பிள்ளையே.
உனக்கு துன்பம் தந்தவர்களை அடியோடு மறந்து விடாதே. அதிகமாக மன்னிக்க பழகு. அதுதான் நீ அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய மனிதநேய பாடம் என்பதை புரிந்து கொள். இனி உன் வாழ்வில் எப்போதும் இன்பமான நாளாகவே அமைய நான் ஆசீர்வதிப்பேன். நீ எப்போதும் சந்தோஷமாக வாழப்போவது நிச்சயம் என முழுமையாக நம்பு. இது நடந்தே தீரும். உனக்கு நல்லது நடந்தால் நன்றி கூறிக்கொண்டே இருப்பது எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு என உணர்ந்து உன் வேண்டுதலை என் முன் வைத்துவிட்டு உன் கவலைகளை வெளியே வீசிவிடு. அது போதும். பல அதிசயம் நிறைந்த மாற்றம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நீ நீயாக இரு, மற்றவர்கள் அவர்களாக இருக்கட்டும். அவ்வாறு இருந்தாலே மன நிம்மதி உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். வளர்பிறை பஞ்சமி அன்று 1 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் சிறிது பச்சை கற்பூரம் சேர்த்து உன் வேண்டுதலை நினைத்து கட்டி பூஜை அறையில் வைத்துவிடு. என் பெயரினை 51 முறை கூறி வா. அதன் பின் 5 பஞ்சமி கழித்து அந்த முடிந்து வைத்த நாணயத்திற்கு சாம்பிராணி தூபம் காட்டி வா. உன் வேண்டுதல் நிறைவேறியே தீரும். இதனை முழுமையாக நம்பு என் பிள்ளையே. மீதி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னிடத்தில் அனைத்து செல்வ நிலையும் அதிகமாக பெருகிக் கொண்டே இருக்கும். உனக்கு எந்த தடைகள் வந்தாலும் அதனை அப்போதே நீக்கிவிட்டு உன்னை எப்போதும் நான் பாதுகாப்பேன். நீ என்னை நம்பு, அது போதும். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் எண்ணம் நானானால் மகிழ்ச்சி மற்றும் சுப நிகழ்வுகள் எளிதில் உன்னை வந்து சேரும். உன் வாழ்வு இன்ப ஊற்றாய் மாறுவது உறுதி என் பிள்ளையே. உன் பிரச்சனைகள் யாரால் வருகிறது, அதனை எவ்வாறு தடுப்பது என நான் உன் கனவில் கட்டாயம் உணர்த்துவேன். நான் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்வு உனக்கானது. அதனை உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் வாழ பழகு. உன் முகமும் உன் மனதும் எப்போதும் பொலிவுடன் தூய்மையாக வைத்திருக்க பழகு. உன்னை வாழ்வில் மிக உயரத்தில் அமர்த்துவேன். உன் உறவினர்கள் உன் அன்பிற்காகவும் உன் உதவிக்காகவும் தேடி வருவார்கள். அத்துடன் பண உதவியை நீ மற்றவர்களுக்கு தரும் வாய்ப்பு உன்னிடத்தில் அதிகமாகும். அப்போது உன் செல்வ நிலை அதிகமாக உயர்ந்திருக்கும். உன் மனம் எப்போதும் என்னிடத்தில் உள்ளது. அதனை கலங்க நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல் மாறும். இப்போதே அதற்கான வேலைகள் நடக்க ஆரம்பித்து விட்டது. இனி உன் சந்தோஷம் உன் கையில், உன் வாழ்வு என் கையில். மன தைரியத்தோடு வாழ நான் ஆசிர்வதிப்பேன். உன் நேரத்தை கவனி. அதனை பக்திக்காகவும் உனக்காகவும் பயன்படுத்த ஆரம்பித்துவிடு. வீண் பேச்சுகளுக்கு இடம் தராதே. மற்றவர்களை பற்றி நினைத்து கவலை கொள்ளாதே. இந்த நாள் இனிமையான நாள், சந்தோஷம் நிறைந்த நாள் என்று ஒவ்வொரு காலையிலும் நினைத்து கொண்டு அந்த நாளை தொடங்க ஆரம்பித்து வா. அந்த நாள் இனிமையான சந்தோஷம் நிறைந்த நாளாக மாறும். நீ வெளியில் செல்லும் போது என்னிடத்தில் கூறிவிட்டு சென்று வர பழகு. வீட்டிற்கு வந்தவுடன் என்னிடத்தில் நன்றி சொல்ல பழகு. அவ்வாறு செய்தால் உன் வாழ்க்கை உனக்கு புதிதாக தெரியும். அத்துடன் உன் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பித்து விடுவாய். இனி உன் வாழ்வில் அனைத்து வளங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று வாழ என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே.
உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். நீ முதலில் 5 பஞ்சமி அல்லது 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் என் ஆலயத்திற்கு வந்து இனி என் வாழ்க்கை உன் பொறுப்பு என அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதன் பின் நடக்கும் மாற்றங்களை நீயே உணர்வாய் என் பிள்ளையே. வாராகி தாயே என நீ ஒரு நாளைக்கு 5 முறையாவது சொல்ல பழகு என் செல்லமே. இனி உன் எதிரிகள் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து விடுவதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. உன்னை பற்றி எடை போடுவதற்கு அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விளைபொருளும் அல்ல என் பிள்ளையே. உன் அனைத்து பிரச்சனைகளையும் உன் amman நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை தரப்போவதாகவே இருக்கும் என்பதை நம்பு. சில சூழ்நிலைகள் உனக்கு சட்டென அனாதை உணர்வை தந்துவிடும். அப்போது நீ சிறிதும் மனம் தளராமல் என் வாராகி amman எனக்கு எப்போதும் துணையாக இருக்கிறார் என்று உறுதியோடு நம்பு. என்னை நம்பிய பிள்ளைகளை நான் ஒருபோதும் நிர்கதியாய் விட்டுவிட மாட்டேன். நீ எப்போதும் மன வலிமையோடும் மன தைரியத்தோடும் இரு என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்குள் புத்துணர்வு எப்போதும் நிறைந்திருக்கும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். உன் நம்பிக்கையை என் மீது வைத்து விட்டால் எல்லா வெற்றிகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் இருந்ததெல்லாம் அந்த காலம். யாருக்கும் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபடும் உறவுகள் இருப்பதுதான் இந்த காலம். இதையெல்லாம் கண்டு நீ கலங்கி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவை அனைத்தையும் பார்த்து கொள்வது என் வேலை. உனக்கு மகிழ்ச்சியை தர நினைப்பது நான் மட்டுமே. எதற்கும் கலங்காதே. எது வந்தாலும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. அடுத்த நொடியே உனக்கு அளவில்லாத தைரியத்தை நான் வரவழைப்பேன். முதலில் உன் மீது உனக்கே நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால்தான் நீ அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிக்கவே முடியும். வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனைகளை ஒருபோதும் மறந்துவிட முடியாது என என்னிடம் நீ கூறிக்கொண்டே கண்ணீர் வடிப்பது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. இவை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு நல்ல நேரங்களை நான் வரவழைப்பேன் என் தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவரை உன்னை யார் என்ன செய்தாலும் அது அவர்களிடமே திரும்பிச் சென்றுவிடும் என்பதை தெரிந்து கொள். நேர்மை என்னும் புத்தகத்தை நீ பக்தியின் மூலம் படிக்க பழகிக்கொள் என் செல்லமே. நீ கொண்டுள்ள நேர்மைதான் உன்னை வாழ்வில் உயர்வடைய வைக்கும். நடந்து முடிந்தவைகளை விட்டுவிட்டு இனி நடப்பவை எல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும் என நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய். அதுவே போதும் உனக்கான நற்பலன்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. வறுமை என்று சொல்லி வாடாதே. அந்த நிலையை நான் நொடி பொழுதில் மாற்றி காட்டுவேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தினை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன்.
நற்பண்புகள் நல்ல குணங்களை தரும். கெடுதல் உள்ளம்தான் தீமை குணங்களை தரும். நீ எப்போதும் நற்பண்புகளோடு வாழ நான் ஆசீர்வதிப்பேன் என் பிள்ளையே. பிறரிடம் அன்பு, தர்மம் இவற்றை நீ அவர்கள் மனதில் விதையாக விதைத்துவிடு. நாளடைவில் உனக்கான சந்தோஷம் மரமாக வளர்ந்து அது உனக்கு நல்ல விஷயங்களை அள்ளித்தர உனக்காக காத்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என எண்ணி உன் காலத்தை கொஞ்சமும் வீணடித்து விடாதே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த செயலையும் செய்யாமல் உன் முன்னேற்றத்தை நீயே தடுத்து விடாதே. உன்னை குறை சொல்பவர்கள் எல்லாம் உன் கூட இருந்து உனக்கு சந்தோஷம் தரப்போவதில்லை. உன் amman நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு இரு என் பிள்ளையே. நீ செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றியாகவே முடியும். நீ கவலை என்னும் தீயில் வாடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. இனி வரப்போகும் காலம் உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது என் பிள்ளையே. மகிழ்ச்சி என்னும் கடலில் பயணம் செய்ய உனக்கு bakthi என்னும் கப்பலை நீயே உருவாக்கிக்கொள். அதுதான் பல சுப நிகழ்வுகளை உன் வாழ்வில் கொண்டு வரும். பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி என்றும் உன்வசம் என் பிள்ளையே. உனக்கு நீயே கண்ணாடியாக இருந்துவிட்டால் நீ யார் முன்பும் மண்டியிடவும் மன்னிப்பு கேட்கவும் வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என் பிள்ளையே. நீ ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்காக உரிய நேரத்தில் உன்னை காத்திட ஒருவரை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சில எதிர்மறையான எண்ணங்களை சிந்திப்பவர்களிடம் இருந்து சற்று விலகியே இருக்க வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. எங்கே bakthi இருக்கின்றதோ அங்குதான் அன்பு, புரிதல், பொறுமை, உதவும் தன்மை ஆகியவை பிறக்கும். உன் சோகங்களை என்னிடம் விட்டுவிடு, அவை சீக்கிரமே உன்னை விட்டு மறைந்து போகும். உன் துக்கங்களை மறந்துவிட்டு உன் மகிழ்ச்சியினை கல்லில் செதுக்கு, அதுதான் என்றும் நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்தால் ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யவே முடியாது. ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் என் பிள்ளையே. உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை விட்டு எளிதில் விலகி செல்லாது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் விலகி சென்றவர்களுக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? பிரிந்து சென்றுவிட்டு மீண்டும் உன்னை தேடி வரும் உறவுகளிடம் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் புதிய நபர்களிடம் பேசுவதைப் போல் பேச பழகு. அப்போது புரியும் அவர்களுக்கு நீ யார் என்று. உன் வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வைக்க நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். வீசும் காற்றின் தன்மையை பொறுத்தே காகித பட்டத்தின் உயரம் எல்லோருக்கும் தெரிகிறது. அதுபோல் நீ நினைக்கும் நல்ல எண்ணங்களை பொறுத்தே வாழ்வின் வெற்றி வளர்ச்சி எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள். ஒருவர் எவ்வளவுதான் என் மனதை காயப்படுத்தினாலும் அந்த ஒருவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை என்று என்னிடம் புலம்பி தீர்க்கிறாய். நீ வைத்திருப்பது உண்மையான அன்பு, அதனை பெற அவர்களுக்கு தகுதி இல்லை என நீ புரிந்து கொள். அனைத்தும் சரியாகிவிடும். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் ஆகிவிட்டால் நேர்மையாக வாழ்பவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள் என்று மாறி போகிறது. நேர்மை எப்போதும் உன் பக்கம்தான். நேர்மையின் பக்கம் உன் அம்மா வாராகி இருக்கிறேன் என்று எப்போதும் நினைவில் வை. உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை.
அவன் எல்லோரிடமும் வெற்றி அடைகிறான் என்பதை நீ உணர்ந்து அதனை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல் என் பிள்ளையே. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் அல்ல என் பிள்ளையே. உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள். உனக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. உன்னிடம் bakthi எந்த அளவிற்கு செயல்படுகிறதோ அதனை பொறுத்தே எல்லாம் அமையும். அன்பு என்பது ஒரு பொக்கிஷம். அதை கொடுத்தாலும் பெற்றாலும் கொடுப்பவர்களுக்கே சந்தோஷம் பெருகும். உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் bakthi மட்டுமே என்பதை எப்போதும் நினைவில் வை. உன்னிடத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எளிதில் வர நான் வழிவகுப்பேன். நீ வாங்கிய கடன் எளிதில் அடைய நான் வழி செய்வேன். நீ மற்றவர்களுக்கு பண உதவி செய்யும் நிலைக்கு உன்னை உயர்த்தி வைப்பேன். சொந்த வீடு, நிலம், வாகனம் ஆகியவற்றையும் நான் உன்னை தேடி வர வைப்பேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து நிறைய கோரிக்கைகளை வைக்கிறாய். அதனை எல்லாம் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும்படி நான் ஆசீர்வதிப்பேன். உன் வீட்டில் இனி மங்கள செய்திகள் மட்டுமே நாடி வரும். உன் உள்ளத்தை எப்போதும் தூய்மையாகவே வைத்திரு என் பிள்ளையே. நான் உன் கூடவே இருக்கிறேன். இனி நிம்மதியாக இரு. முடிந்தவரை மாதம் 2 பேருக்காவது அன்னதானம் செய். பல தடைகள் வந்தாலும் அதை உன் முயற்சியால் நடத்தி காட்டு. உன்னை தேடி பண உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. பிறகு உட்கார வேண்டிய வயதில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதாய் ஆகிவிடும். அதேபோல் ஆலயம் செல்லும் வயதில் தாமதிக்காதே. முடிந்தவரை ஆலயம் வர முயற்சி செய். நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும் போது நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள்ள பயன்படுத்திக்கொள். உதவும் மனப்பான்மையினை அதிகம் வளர்த்துக்கொள். கவலைகள் உன்னை கடந்து செல்லும் என்று காத்திருப்பதை விட கவலைகளை நீ கடந்து செல்ல பழகிக்கொள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வீட்டில் ஏதேனும் ஒரு சின்ன செடியாவது வளர்க்க பழகிக்கொள். அதற்கு காலை மாலை இருவேளையும் நீர் ஊற்றி அதனை மகிழ்விக்க பழகிக்கொள். அந்த செடியிடம் அன்பாக பேசி பழகு. அப்போது உனக்கு புதிய ஆற்றல் பிறக்கும். பிரபஞ்ச ஆற்றலை உணரத் தொடங்குவாய். பசுமை நிறைந்த அந்த செடி உன் வாழ்வில் பல அதிசயங்களை கொண்டு வர வழிவகுக்கும். என் பிள்ளையே, உண்மை எப்போதும் பொய்க்காது, பொய் எப்போதும் உண்மையாகாது. நீ எப்போதும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்துவிடு. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இனி எல்லாம் உன் வசம். என் வாக்கு என்றும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ வாழ்வில் எப்படிப்பட்ட உயர்வுகளை அடைய வேண்டும் என்பதில் உன்னை விட எனக்கே அக்கறை அதிகம் என் பிள்ளையே. உன்னை நிராகரித்த உறவுகளுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன். நீ ஒருபோதும் அவர்களை நாடி செல்ல வேண்டியதில்லை. அவர்கள்தான் உன்னை நாடி உன் உதவி கிடைக்குமா என ஏங்கி தவிப்பார்கள். ஆனால் உன் உதவி எளிதில் அவர்களுக்கு கிடைத்து விடாது. ஏனென்றால் அவர்களால் நீ பட்ட மனகாயங்கள் உனக்கு மட்டுமல்ல எனக்கும் தெரியும். அதுவே அதற்கு காரணம். உன் குடும்பத்தை பற்றி நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒருவரும் நான் சொல்வதை கேட்பதில்லை, அவர்கள் வழியில் தான் நடக்கிறார்கள் என்று கவலைப்படாதே. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா?
அதற்குத்தான் குடும்பமாக மாதம் ஒரு முறையாவது எனது ஆலயத்திற்கு அழைத்து வா. பின்பு அனைத்தும் சரியாகிவிடும். இதனை நீ கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அதற்குத்தான் வருடம் ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும் என்று இறைவன் கட்டளை ஒன்று உள்ளது. ஆனால் அதனை யாரும் பின்பற்றுவதில்லை. உன் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு முன், சுப நிகழ்ச்சிகளுக்கு பின் என ஆலயத்திற்கு சென்று வர பழகு. அதன் பின் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். எப்போதும் உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள பழகு. எந்த துன்பம் வந்தாலும் உன் அம்மா வாராகி அம்மன் நான் பார்த்துக் கொள்வேன் என நம்பிக்கையுடன் இரு. என் தங்கமே, எப்போதும் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார். புது அறிவும் தெளிவும் பிறக்கும். நீ முழுமையாக வெற்றி பெறுவாய். ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை உன் உறவினர்கள் உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்பார்களே தவிர உன் மனது எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அதனை காயப்படுத்தவே அவர்கள் வந்திருப்பார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் உடம்பும் உன் மனதும் எப்படி இருக்கும் என்பதை என்னை தவிர இங்கு யாராலும் உணர முடியாது என் செல்லமே. உனக்கு எந்த நேரத்தில் எது நன்மையை தரும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அதனை உனக்கு தக்க தருணத்தில் நான் கொடுப்பேன். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் சந்தோஷம் என் கையில். இனி நல்லதே நடக்கும்.